என்டிஏக்கு தான் போவார். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் அவருக்கு வரவேற்பே இருக்குது. திமுக கூட்டணியை வலிமையாக எதிர்த்து போட்டியிட முடியாதுன்னு அமித்ஷா நினைக்கிறதுனால தான் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் அவர் கூட்டணிக்கு கொண்டு வரணுன்றது ரொம்ப பிரயாசப்பட்டு அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதில் தான் அந்த முடிவு வந்துருச்சு. கட்சி ரீதியான, அமைப்பு ரீதியான, தொண்டர் ரீதியான அந்த வாக்குகளை அவங்க சொல்கிற மாதிரி கூட ஏற்படலாம். மக்கள், ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழேயும் மேலே இருக்கக்கூடிய மக்கள், தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்கள், இப்படி பெரிய அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிடில் இன்கம் குரூப் வரைக்கும் கிராம பகுதிகளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே ஷிஃப்ட் ஆகிடுச்சு ஸ்டாலின் கிட்ட.
ஓ!
ஸோ அதனால தான் ஸ்டாலின் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. இப்போ இந்த ரெண்டு பேரும் வந்துட்டாங்கனாலும் சேர்த்து அது 25 தான் வரும்.
ம்.
யார் தேமுதிகவும் வந்து OPS இவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா கூட 25% தான் வரும் அந்த அளவோட. அது வட தமிழ்நாட்டிலலாம் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்குவாங்க அவங்க. வட தமிழ்நாடு, மேற்கு தமிழ்நாடு, தென் தமிழ்நாட்டுலாம் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ரொம்ப பெரிய அளவுக்கு அடி வாங்குவாங்க. காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, பாஜகவுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கான ஒரு எதிர்ப்பு இங்கே இருக்குது. கிருஷ்ணசாமி கொண்டு வாங்க, ஜான் பாண்டியனை கொண்டு வாங்க, ஓபிஎஸ்ஸை கொண்டு வாங்க, டிடிவி தினகரனை கொண்டு வாங்க, என்ன நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலும் உங்களுடைய கூட்டணியினுடைய செல்வாக்கு வந்துட்டு 30% 32%க்கு மேலே தாண்டாது.
ம்.
பாஜக தான் இவங்களை அழிக்குது. ஆனால் பாஜகவோட தான் இவங்களுக்கு உறவு. இது எப்படி மக்கள் ஒத்துக்குவாங்க? அது அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே இந்த தேர்தலில் தோற்று அதுக்கப்புறம் தோத்தவங்கள்லாம் சேர்ந்து இந்த தலைமைகளுக்கு எதிராக வந்துட்டு ஒரு பெரிய புரட்சி பண்ணி போங்கடா வெளில நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு பழையபடி ஒரு அதிமுக உருவாக்கப்பட்டால் தவிர அதிமுக பலம் பெறுவதான வாய்ப்பு இல்லை.
<laughs> ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க துவங்கி இருக்கிறது.
ஆமாம், ஆ,
யார் யார் எந்த கூட்டணியில் இணைவார்கள்?
ம்,
இன்னும் ஒரு சில கட்சிகள், ஒரு சில தலைவர்கள் மட்டுமே முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. OPanneerselvam தன்னுடைய ஆதரவாளர்களோடு தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல்கள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. 2 ஆப்ஷன், ஒன்று என்டிஏவில் கூட்டணியாக இணைவது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய்ப்பே கிடையாது, வி.கே. சசிகலா அவர்களுக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் கட்சியெல்லாம் இடம் கிடையாதுப்பா சொல்லிட்டாரு. தினகரன் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டாரு. இப்போ இவரையும் கூட்டணியில் இறக்கிறதுக்கு இப்போ முயற்சிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது பாஜக அப்படின்ற தகவல்.
ஆமாம்,
அல்லது திமுகவில் இணைவது, இந்த 2 ஆப்ஷன் எது முடிவெடுக்க போகிறார் OPS?
ஆமாம். அவர் வந்துட்டு என்டிஏக்கு தான் போவார். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் அவருக்கு வரவேற்பே இருக்குது. திமுக பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் AIADMK பாஜக கூட்டணிக்கு வந்துட்டு தென் மாவட்டங்களில் வந்துட்டு 6 இடங்களில் டெபாசிட் எழுந்திருக்குது.
ம்.
யார் 7 இடங்களில் போய் 7வது இடம் வந்துட்டு இங்கே வேலூர்.
7 இடங்கள்ல. ம்.
அதனால் அந்த 6 இடங்கள்னு சொல்கிறேன். 6 இடங்களில் டெபாசிட் எழுந்திருக்குது. 6 மக்களவை தொகுதியில் டெபாசிட் எழுந்திருக்குதுன்னா அது ஒரு சாதாரண விடயம் இல்லை. அது மட்டும் இல்லாத பெரிய அளவுக்கு வாக்கு வித்தியாசத்தில் அவங்க தோற்றுருக்குறாங்க, தோற்ற இடத்துலையும். அதனால் அந்த இடத்துல வந்துட்டு ஸ்ட்ரெங்தன் பண்ணாமல் திமுக கூட்டணியை வலிமையாக எதிர்த்து போட்டியிட முடியாதுன்னு அமித்ஷா நினைக்கிறதுனால தான் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் அவர் கூட்டணிக்கு கொண்டு வரணுன்றது ரொம்ப பிரயாசப்பட்டு அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதில் தான் அந்த முடிவு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக வந்தாங்கன்னா அவருக்கு ஒன்றும் ஒரு பெரிய பெனிஃபிட் திமுகவுக்கு கிடையாது. அவர் நிற்கிற இடத்துல அவர் ஜெயிப்பார், அவர் ஜெயிச்சுட்டு போட்டோம், அதில் என்ன இருக்குது அப்படின்ற. அதுலேயும் அவங்க வந்துட்டு இந்த முறை எப்படி சேஞ்ச் ஆகிருக்கும் எல்லாமே. ஏன்னா பெண்கள் மகளிர் ஒட்டு மொத்தமாக அப்படியே வந்துட்டு திமுக பக்கம் சாயிறாங்க.
ஓ!
அது வந்துட்டு குடும்ப ரீதியாக வந்துட்டு மிகப்பெரிய ஒரு எஃபெக்டை ஏற்படுத்தும். அதனால் அப்படிப்பட்ட சூழலில் வந்துட்டு இவர் வந்துட்டு அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது, இவங்களும் கிடையாது, பிரேமலதா விஜயகாந்தும் கிடையாது. அதையும் நம்ம சேர்த்தே பேசிடலாம், ஒன்றும் கிடையாது. ஆக அப்போ இந்த 2 பேருக்கும் உன்னுடைய ஒரே வாய்ப்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்டிஏல தான் இருக்குது. ஸோ என்டிஏல இவங்க போயிட்டு செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகம்.
ம். இப்போ என்டிஏவுக்கு செட்டில் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி ஒருவேளை சேரும் பட்சத்தில் என்டிஏ ஒரு ஸ்ட்ராங் ஆகுது, வின்டேஜ் AIADMK vote bank வந்து மீண்டும் பெறுது அப்படிங்கிற கருத்துப்பட ஒரு கருத்து உருவாக்கப்படாதா? டிடிவி தினகரன் அவர்கள் இணைந்த பொழுதே என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதிமுகவுடைய பழைய ஓட் பேங்க் வந்துரும்பா, தினகரன் ஓட்டை உடைச்சிட்டு இருந்த தேர்தல்கள் எல்லாம் அவர் டிடிவி தினகரனுக்கு வேணா எதிர்காலம் கேள்விக்குள்ளாகலாம், ஆனால் இபிஎஸ் ஓட கரம் ஓங்கும், அதிமுக பழைய அதிமுக வந்துரும், ஓட் பேங்க் வந்துரும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, AIADMKனுடைய கட்சி ரீதியான, அமைப்பு ரீதியான, தொண்டர் ரீதியான அந்த வாக்குகளை அவங்க சொல்கிற மாதிரி கூட ஏற்படலாம். மக்கள், ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழே மேலே இருக்கக்கூடிய மக்கள், தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்கள், இப்படி பெரிய அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிடில் இன்கம் குரூப் வரைக்கும் கிராம பகுதிகளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே ஷிஃப்ட் ஆகிடுச்சு ஸ்டாலின் கிட்ட.
ஓ!
ஸோ அதனால தான் ஸ்டாலின் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. அவர் எதிர்க்க முடியலை, அவரும் எதையும் பற்றி யாரையும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் பரவாயில்ல, நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துடலாம் அப்படின்ற அளவுக்கு அவர் இருக்கிறாருன்னா இந்த ஆட்சியினுடைய ஸ்ட்ரென்த் வந்துட்டு அந்த மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியம். 42% செல்வி ஜெயலலிதா இருந்தபோது 42, 43% இவங்களால கெயின் பண்ணவே முடியாது. இவங்க அதிகபட்சம் போச்சுன்னா 25, AIADMK 25 இவ்வளோதான் வர முடியும்.
ஓ! ஏடிஎம்கேயோட ஓட் பேங்க்.
அது தாண்டி வரவே வாய்ப்பு இல்லை, ரைட்டுங்களா?
ம்.
ஸோ அப்போ இந்த 2 பேரும் வந்துட்டாங்கனாலும் சேர்த்து அது 25 தான் வரும்.
ம்.
யார் தேமுதிகவும் வந்து OPS இவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா கூட 25% தான் வரும் அந்த அளவோட. அது வட தமிழ்நாட்டிலலாம் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்குவாங்க அவங்க. வட தமிழ்நாடு, மேற்கு தமிழ்நாடு, தென் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ரொம்ப பெரிய அளவுக்கு அடி வாங்குவாங்க. காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, பாஜகவுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கான ஒரு எதிர்ப்பு இங்கே இருக்குது. முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஒரு அப்பத்தட்டிக்காக தான் இருந்தாங்க. அப்படி இல்லை இப்படி இல்லை, அது எதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க பாஜகவை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்டி பாஜக மூடே வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்குது. அது எப்படி இருக்குன்னம்னா, உதாரணத்துக்கு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த 4 மாவட்டங்களில் ஏற்பட்ட அந்த மழையினால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகள்லாம் வந்துட்டு எதுவுமே கண்டுக்கல போன ஆண்டில்.
ஆனால் மாநில அரசு வந்துட்டு ஒரு 4800 கோடி ரூபாய் கூடுதலாக செலவாச்சு. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி அந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் தாமிரபரணியில் வந்துட்டு 100 TMC தண்ணி வந்துட்டு கடலுக்கு போச்சு. அது வந்துட்டு மிகப்பெரிய பாதிப்பு. அதே கிட்டத்தட்ட 8000 கோடி வரைக்கும் தமிழக அரசுக்கு கூடுதல் செலவாச்சு ஃப்ரம் the பட்ஜெட்டை they have spent. அதுக்கும் வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசு வந்துடல. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்துட்டு பாஜகவுக்கு சாதகமான ஒரு சூழலே தமிழ்நாட்டில் இல்லாத போது அது ஒரு மைனஸாக தான் போக போகுது. அதனால் நீங்கள் என்ன யாரை கொண்டு வாங்க, கிருஷ்ணமூர்த்தியை கொண்டு, கிருஷ்ணசாமி கொண்டு வாங்க, ஜான் பாண்டியனை கொண்டு வாங்க, OPS கொண்டு வாங்க, டிடிவி தினகரனை கொண்டு வாங்க, என்ன நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலும் உங்களுடைய கூட்டணியினுடைய செல்வாக்கு வந்துட்டு 30% 32%க்கு மேலே தாண்டாது.
ஆனா நீங்க இப்ப சொல்ற கால்குலேஷன்லாம் நாடாளுமன்றத்துக்கு பொருந்தும். கடந்த சட்டமன்ற தேர்தல் பாத்தீங்களா, ஏடிஎம்கே வந்து 33.5 சம்திங் வந்து எடுத்திருந்தாங்க. நாடாளுமன்றத்துல அது வேற, சட்டமன்றங்கிறது வேற, செக்மெண்ட் மாறும். ஸோ சட்டமன்றங்கிறது இபிஎஸ்ஆ ஸ்டாலினாங்கிற ஒரு களம் தான்.
இபிஎஸ் ஸ்டாலின் அண்ணா யார் வருவாங்க?
அப்போ அதான் ஸ்ட்ரென்தன் பண்றாங்க. இப்ப யாரையும் ஓட்டுக்குள்ள செதற விடக்கூடாது அப்படின்னு சொல்லி OPS கொண்டு வரோம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துட்டு ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரெடிபிலிட்டி இருக்கா?
ம்.
சும்மா நம்ம வெளிப்படையாக பேசுவோம், அதில் என்ன இருக்குது?
ம்.
மு.க. ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பகத்தன்மை, ஒரு சீஃப் மினிஸ்டராக, ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக, ஒரு கூட்டணியினுடைய தலைவராக அவருக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கிரெடிபிலிட்டி வந்துட்டு இவருக்கு இருக்கா?
ம்.
கிடையாது. அதுதான் இங்கே பெரிய விஷயமே. இப்போ சார் ஜெயலலிதா நின்னாங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப்பு, நம்பகத்தன்மை, மக்களுடைய மரியாதை எல்லாமே இருந்துச்சு. இது எதுவுமே வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட இல்லை. எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்ன இருக்குது? AIADMK இருக்குது, அவ்வளோதான். ரெட்டையால சின்னம் இருக்குது, அவ்வளோதான். இதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும் அவரால்? ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இதுதான் பிரச்சனை. இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சும்மா ஒப்புக்கணாச்சும் வந்துட்டு அவர் இவர் சேர்ந்துட்டாங்க, இது சட்டமன்றம் இதெல்லாம் வந்துட்டு என்னன்னா OPS தனக்காக சொல்லக்கூடிய சால்ஜாப்பு. அது அப்போ அது அப்படி, இப்போ இது இப்படி, அப்போ அப்படி நின்னாங்க, இது இப்போ இப்படி நிற்பாங்க, இப்படிலாம் எதுவுமே கிடையாது. மக்கள் மாறுவதற்கான, உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கான எந்த அடிப்படையுமே இல்லை.
ம்.
பட்டவர்த்தனமாக தெரியுது அது. நீங்கள் வந்துட்டு நீங்கள் கிரவுண்டை நீங்கள் போய்ட்டு கேமரா நீட்டிங்க அப்படின்னோம்னா யாராக இருந்தாலும் சரி, இவர் கன்சிடரேஷனே இல்லை. எடப்பாடி பழனிசாமி.
ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி.
ஆமாம், அது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். இந்த மாதிரி முன்ன எப்போதும் நடந்ததே இல்லை. ஆனால் நான் இந்த மாதிரி ஒரு அழிவு ஏற்படும்னு 2 வருஷமாக நான் சொல்லிட்டு வரேன். புரியுதுங்களா? மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா இவங்க பண்ணக்கூடியது பாஜக தான் இவங்களை அழிக்குது, ஆனால் பாஜகவோட தான் இவங்களுக்கு உறவு. இது எப்படி மக்கள் ஒத்துக்குவாங்க? யோசிச்சு பாருங்க நீங்கள்.
ம்.
அதனால் அந்த கட்சி ஷாம்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படியே செதறி கிடக்குது அப்படின்ற மாதிரி. அது அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே இந்த தேர்தலில் தோற்று அதுக்கப்புறம் தோத்தவங்கள்லாம் சேர்ந்து இந்த தலைமைகளுக்கு எதிராக வந்துட்டு ஒரு பெரிய புரட்சி பண்ணி போங்கடா வெளில நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு பழையபடி ஒரு அதிமுக உருவாக்கப்பட்டால் தவிர அதிமுக பலம் பெறுவதான வாய்ப்பு இல்லை.
<laughs> நீங்க களத்திலிருந்து இப்படிப்பட்ட தகவல்கள் வருது அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ஆஸ் அ ஜேர்னலிஸ்டா நீங்க இந்த அனலைசிஸ் சொல்றீங்க. ஆனா பல கருத்து கணிப்புகள் இப்ப அண்மையா கூட பல வந்துட்டு இருக்கு. டிஎம்கே முந்தது ஏடிஎம்கே, ஆன்டி இன்கம்பன்சி களத்துல பயங்கரமா இருக்கு. அதை வந்து அறுவடை செய்யக்கூடிய இடத்துல AIADMK alliance இருக்கு.
எந்த ஆன்டி இன்கம்பன்சி?
இப்போ சட்ட ஒழுங்கு, இப்போ ஊழல், இப்போ பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வரும்போது சொன்னார்ல என்டிஏ.
சட்டம் ஒழுங்கு அதுதான். சட்டம் ஒழுங்குன்னு என்ன அப்படிங்கன்னா நல்லா
நேத்து கூட பாத்தீங்கல்ல, பீகாரை சார்ந்த மூவர் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. இதெல்லாம் எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புனாங்க.
சொல்லிட்டாங்க. அப்புறம் 3 பேரை வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சுட்டு படுகொலை பண்ணாங்க. அப்போது அதெல்லாம் சட்டம் ஒழுங்கு. அதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா ஒரு சாதாரணமான நடக்கக்கூடிய ஐசோலேட்டட் இன்சிடென்ட்ஸை சொல்லுவாங்க, நிகழ்வுகள் அதெல்லாம். சட்டம் ஒழுங்கு என்னன்னா ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் நடக்குதா இங்கே, அப்படி ஒரு வன்முறை நடக்குதா இங்கே, வட இந்தியாவில் நடக்குது, அந்த வந்துட்டு குரூப் தாக்குதல் அந்த மாதிரி பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு மாப் லிஞ்சிங் இந்த மாதிரி ஏதாவது இங்கே நடக்குதா, இங்கே ஏதாவது சர்ச்சுகள் கொளுத்தப்பட்டனவா, இங்கே ஏதாவது பண்டிகைகள் டிஸ்டர்ப் ஆச்சா, இங்கே இஸ்லாமியர்கள் வந்துட்டு வெளியில் இருந்துட்டு தொழுகிறாங்க அவங்கள போட்டு அடிச்சது போலீஸ் அப்படின்னு ஏதாவது இருக்கா, இல்லை இங்கே சர்ச்சுக்குள்ளே வந்துட்டு பூந்து இது மாதிரி பண்ணாங்கன்னு ஏதாவது இருக்கா, இங்கே இந்து கோயில் திருவிழாவே நடக்கலை அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ம். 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 மாப் லிஞ்சிங்.
4000 கோயில்களில் வந்துட்டு அவங்க வந்துட்டு 4000வது கோயில் வந்துட்டு இப்போ கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க.
குடமுழுக்கு.
8000 கோடிக்கு மேலே வந்துட்டு நிலங்களை மீட்டுட்டாங்க. ரைட்டுங்களா? சர்வசாதாரணமாக ஜனங்களுடைய இதை எடுத்து பாருங்க, ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையில் ஸ்டாலினுடைய திட்டங்கள் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அங்கமாக இருக்குது. அது 1000 ரூபாயா இருக்கட்டும், புரியுதுங்களா, அந்த பேருந்து பயணமாக இருக்கட்டும், இல்லை படிக்க போகிற பிள்ளைக்கு வந்துட்டு 1000 ரூபா மாதம் மாதம் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை அந்த சாப்பிட போகிற பிள்ளைக்கு வந்துட்டு காலை உணவு கொடுக்குறதா இருக்கட்டும். சார் இதெல்லாம் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இதை தாண்டி எந்த இடத்துல அதிருப்தி இருக்குது சொல்லுங்கள்?
ம்.
சட்டம் ஒழுங்கு அப்படி இப்போ எங்கேயாவது ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் இருக்குன்னு சொல்லுங்கள், வயலன்ஸ் இருக்குன்னு சொல்லுங்கள். ஸ்போரோடிக் வயலன்ஸு, பரவலான வன்முறை இருக்கா? இல்லை. ஆர்கனைஸ்டு கிரைம் இருக்கா? இல்லை. இப்போ ஆர்கனைஸ்டு கிரைமுக்குன்னு ஒரு சட்டமே வந்துட்டு இப்போ மராட்டியத்தில் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் போட்டிருக்கக்கூடிய சட்டம் வந்துட்டு வேறு. தமிழ்நாட்டில் அதுக்கே சட்டம் ஒழுங்கு சரி பண்ணுறதுக்குன்னே தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு இது ஒன்று போட்டாங்க. அது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அதாருங்க, law and order status in Tamil Nadu அப்படின்றத நீங்கள் போட்டிங்க அப்படின்னம்னா ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாட்டில் வந்துட்டு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டேட் என்ன பண்ணுது அப்படின்னம்னா, அந்த ஸ்டேட் ஹஸ் இம்ப்ளிமெண்டட் மெஷர்ஸ், இது வந்துட்டு ஏஐ இருக்கிற இன்புட்டெல்லாம் வச்சுக்கிட்டு ஏஐ போட்டது. அது 2025 இனிஷியேட்டிவ்னு பேர் சொல்லியிருக்காங்க. The state has implemented measures to enhance security, including the creation of a special task force for women and children's safety and improvements in prison facilities such as the addition of அப்புறம் வந்துட்டு இந்த creches and training centers for women. அப்புறம் லெஜிஸ்லேட்டிவ் சேஞ்சஸ் அப்படின்ற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லம் கிளம் அந்த மாதிரி ஃபாரஸ்ட் அஃபண்டர்ஸ் இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணுறதுக்கு prevention of dangerous activities of bootlegging, cyber law offenders, drug offenders, forest offenders, goondas, immoral traffic offenders, sand offenders, sexual offenders, slum grabbers and video pirates amendment act 2025. இப்போது இந்த மாதிரியான ஒரு
பெரும் பெரும் வன்முறை சம்பவங்கள்.
எல்லா வன்முறையும் வந்துட்டு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு லீகல் டூல், அதான் ரொம்ப முக்கியம்.
ம்.
போலீஸ்காரனுக்கு வந்துட்டு அவங்க ஒரு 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 சட்டத்தின் அடிப்படையில் செயல்படுறதுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும்னா சட்டம் இருக்கணும். அதுதான் இங்கே ஸ்டாலின் அரசு செய்தது.
ஓகே.
ஸோ இப்படி செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னம்னா, இன்னொரு விடயம் என்னென்னா, the number of cases registered in a state, அதை நீங்கள் பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். இந்த கிளாண்டஸ்டைன் ஆப்ரேஷன் சொல்லக்கூடிய சீக்கிரட்டாக இருக்கக்கூடிய தீங்கு ஏற்படுத்தக்கூடிய வணிகங்கள், அந்த கஞ்சா விற்கிறது, அபின் கடத்துறது, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு எப்படி தடுத்துருக்குறாங்க அப்படின்றது வந்துட்டு இந்த டிஜிபி ஆஃபீஸ் வந்துட்டு பீரியாடிக்கலாக ஒன்று கொடுத்துக்கிட்டே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்குது.
ம்.
ஸோ நீங்கள் போட்டிங்கன்னா நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ NCRBயில் நீங்கள் போனீங்க அப்படின்னம்னா தமிழ்நாடு, அதுதான் அந்த ஆளுநர் என்ன பண்ணார் அது சொல்கிறேன், ஒரு 13 குற்றச்சாட்டுகளை சொல்கிறார். இங்கேருந்து ரெடி பண்ணி வச்சு தான் அங்கே வந்தார் அவர். அங்கேருந்து போன உடனே அதை வெளியிட்டார். வெளியிட்ட உடனே மறுநாளே வந்துட்டு தி ஹிந்து என்ன பண்ணிட்டான், இவர் சொல்கிறது வந்துட்டு டேட்டா ஆபரேஷன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக என்ன சொல்லுது, தமிழ்நாடு உள்ளபடியே தற்கொலையினுடைய தலைநகரமா இல்லை, it is elsewhere, கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் போட்டு எந்த ஸ்டேட்டில் அதெல்லாம் நடக்குது அதிகமாக அப்படின்றதெல்லாம் சொல்லி போட்டுட்டு முகத்திரையை கிழிச்சு விட்டான்.
ம்.
ஆளுநர் மாளிகையால் பதில் சொல்ல முடியல. ஏன்? That's a reality.
Okay.
அப்போது இந்திய ஒன்றிய அரசனுடைய இந்த கிரைம்ஸ் ரெக்கார்ட்ஸ் பியூரோ அது இருக்குது, அதை வச்சுட்டு நீங்கள் பாருங்கள், எந்த இடத்துல வேணாலும் பாருங்கள்.
ம்.
இப்போ பெண்களுக்கு எங்கே பார்த்தாலும் அது இல்லை. ஏதோ சீமான் கத்துறாரு. என்னன்னா, நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்துட்டு உங்களுடைய இதில் கூட நான் பண்ணியிருக்கேன். அவங்களுடைய அமித்ஷாவோட நோக்கம் என்ன, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு போச்சு, தமிழ்நாட்டில் அமைதியின்மை, தமிழ்நாட்டில் வந்துட்டு சோசியல் அமிட்டி, மக்களுக்கிடையே மோதல் உண்டாகுது, தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கலாச்சாரம் பெருகி ஓடுது, ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக்கி ஒரு பிம்ப கட்டுமானத்தில் இறங்குனாங்க. எல்லாரும் பாருங்க, திட்டமிட்டு செய்வாங்க. அமித்ஷா செய்வார், எடப்பாடி பழனிசாமி செய்வார், சீமான் செய்வார், அப்புறம் அந்த பிரேமலதா விஜயகாந்த் செஞ்சிச்சு, எல்லாருமே இதை செஞ்சாங்க. அப்படியே அட்டரா ஃபெயிலியர் ஆச்சு. என்ன அப்படின்னா போலீஸுடைய ரெஸ்பான்ஸ் அந்த அளவுக்கு ரொம்ப க்ளீனாக அவங்க பண்ணாங்க.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு 2 ரவுடியை போட்டு தள்ளி விட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, whether they control, if the law and order situation is in control, அதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு
ஸோ களத்துல ஆன்டி இன்கம்பன்சி இல்ல அப்படின்றத
இல்லை, ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது வந்துட்டு இண்டிவிஜுவலுக்கு இண்டிவிஜுவல் அது மாறுபடும்.
ம்.
இப்போ நான் வந்துட்டு இல்லைன்னு சொல்லுவேன், நீங்கள் இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே. ம்.
உங்களுக்கு வந்துட்டு பால் விலை உயர்ந்ததே ஒரு ஆன்டி இன்கம்பன்சியாக நீங்கள் போடலாம், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
இப்போ அரசு ஊழியர்கள் இருக்காங்க, அரசு ஊழியர்களுக்காக வந்துட்டு தமிழ்நாடு அட்வான்ஸு இது பண்ணி பென்ஷன் ஆக்ட், பென்ஷன் ஸ்கீம் கொண்டாந்தாங்க.
ம். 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 ம்.
அதை வந்துட்டு பிடிச்சவன் வந்துட்டு 95 பேர் இருக்கலாம், 5% பேர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம கிட்ட இருந்தே 10% எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கலாம். ஆனால் அவனும் ஓட்டு போடும் போது எங்கே போடுவான்?
ஓகே.
இந்த அரசாவது இதை செஞ்சு தரேன். ஸோ அதிருப்திக்கு நடுவுலையே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் வந்துட்டு ஒரு உள்நீரோட்டம் ஒன்று போய்கிட்டே இருக்கும். அதிருப்தியாக உடனே மாத்திராது, உடனே வேணாம் தூக்கி அவங்கள போடுவோன்னா அவங்க இதில் அப்படின்னா இருந்துச்சு.
ம்.
இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான NDA அரசு வந்துச்சுன்னா மாறுன்றதுக்கு என்ன அத்தாட்சி இருக்குது சொல்லுங்க பார்ப்போம்.
இது மக்கள் யோசிக்க மாட்டாங்களா?
சார், இப்போ OPS அவர்கள் ஒருவேளை இப்போ NDAவுக்கு இணையறாரு அப்படின்னா, இழந்த முக்குலத்தோர் சமூகத்தினோட வாக்குகளை வந்து கெயின் பண்ண முடியும் அப்படின்ற கால்குலேஷன் இருக்கு. தினகரனும் வந்துட்டாரு, அதே சமூகத்தை சார்ந்த தலைவர் பன்னீர்செல்வம் அவர்களும் வந்துட்டாரு. அப்போ முக்குலத்தோர் சமூகத்தினோட வாக்குகள், இழந்த வாக்குகளை EPS பெற்றுவாரு அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு.
முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகளை இவங்க 2 பேரும் பெற்றிருந்தாங்க அப்படின்னம்னா தென் மாவட்டங்களில் திமுக ஜெயிச்சிருக்கக்கூடாது. 2 லட்சம் 2.5 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாங்க. இவங்க அதிமுகவுடைய ஓட்டு பேங்க்கில் இவங்க அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க. AIADMK டெபாசிட் இருந்துச்சு, முடிஞ்சு போச்சு. டெபாசிட் இருந்த AIADMK ஓட்டையும் இவங்க பெற்ற ஓட்டையும் சேர்த்தா கூட அதையும் தாண்டி திமுக 1 லட்சம் ஓட்டில் ஜெயிக்குது. இப்போ என்ன சொல்கிறீங்க? அப்போ ஸோ இந்த கம்யூனிட்டி ரீதியாக வந்துட்டு அரசியலை பார்க்குறது, இந்த வாக்கு பேட்டனை, வாக்களிக்கக்கூடிய மக்களுடைய பேட்டனை பார்க்குறதுன்றது தப்பு.
ம்.
சாதியம் அப்படின்றது தமிழ்நாட்டில் சாதி அப்படின்றது எப்போ பார்க்குறான்னா, சாதியம் அப்படின்றது ஒரு 4-5 பேர் வந்துட்டு அவன் அப்படி தான் இருக்கணும், இவன் இப்படி தான் இருக்கணும், நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா உண்மை. அது கிராமத்துக்கு கிராமம் இருக்குது, மற்ற மாநிலங்களில் இருக்கிறத விட இங்கே கம்மியாக தான் இருக்குது அந்த ஒரு உணர்வு. ஆனால் என்ன அப்படின்னா சாதியம் அப்படின்றது என்னன்னா, இதை வச்சுக்கிட்டு வந்துட்டு அது சமூகத்தினுடைய இயக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் வந்துட்டு அரசியல் டிசைடராக இருக்கணும். இங்கே அப்படி இல்லை. இங்கே குலதெய்வ கோயிலுக்கு சாமி கும்பிட போகும்போது ஊருக்கு போவான், பொண்ணு பார்க்க போகும்போது உறவில் பார்க்கலாமா வெளியில் பார்க்கலாமா, அதுதான் அசல்லையா இல்லை உள்ளையா, அசல்லையா வெளியிலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பான். இப்படி தான் இங்கே. இதை தாண்டி அவன் மற்றபடி வணிக ரீதியாகவோ நட்பு ரீதியாகவோ பழகிறதுக்கோ சாதிய மதத்தை பார்க்கக்கூடிய பார்வை தமிழ்நாட்டில் இல்லை. அதனால தான் இங்கே ஒரு சோசியல் கமிட்டியே இருக்குது. இல்லாட்டி எப்போ பாஜக உடச்சி தூக்கிட்டு உள்ளே பூத்து வந்துடுவானே. அது எல்லாத்துக்கும் காரணம் தான். இந்த மாதிரி ஒன்று கொண்டு தரோ தெளிவு மக்கள் மத்தியில் இருக்கு இல்லையா, ஒரு தெளிந்த ஒரு கருத்து இருக்கு இல்லையா, இதை உணராமலே இவங்க பேசுகிறாங்க. தென் மாவட்டங்களில் அவங்களாம் வந்து தென் மாவட்டங்களில் AIADMK ஓட்டு கன்சல்டேட்டடாக விடலை அப்படி வேணா சொல்லிட்டு அதுதான் வந்துட்டு நான் சொன்னேன், குறி வைக்கிறாரு அப்படின்ட்டு.
ம்.
மற்றபடி இவங்களோட சோசியாலஜி இல்லை, அப்படி இல்லை, ஜெயிக்க முடியாது அப்படின்னு, ஜெயிக்க முடியாது.
ஸோ சேர்ந்தாலும் டெபாசிட் இழப்பாங்கன்றீங்களா சார்? ஆ. ஜெயிக்க முடியாது. ஓகே. அப்ப DMK அதோட மிஞ்சி இருக்குன்றீங்க. Okay, okay.
அதனுடைய ஸ்ட்ரென்த் வந்துட்டு ரொம்ப அதிகம்.
இல்ல சார், இப்ப எனக்கு இன்னொரு நுட்பமான ஒரு கேள்வி இருக்கு.
இப்போ இங்கே இருக்கக்கூடிய வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருவள்ளூரில் இருக்கக்கூடிய ஒரு பெண்கள், ஏழை எளிய மக்கள், அதே மாதிரி அவங்களுக்கும் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய பெண்களுக்கு மத்தியில் பார்வையில் வித்தியாசம் இருக்குமோ,
ம். ம்.
அவ்வளோதான். ஸோ உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு பாருங்க, எவ்வளோ ஈஸியாக. பாதிப்பு அப்போது ஒரு அரசு வந்து நிற்குது அப்படின்னம்னா அதைத்தான் பார்ப்பாங்க.
ஓகே.
சமூக நீதி காவலர் VP Singh சொன்னார், கட்சி வளர்ச்சிக்காக அவர்களுக்கு ஒரு லெக்சர் கொடுத்தாரு. அவர் சொல்லும்போது வந்துட்டு don't be Brahma be Sankara அப்படின்னாரு. அதாவது பிரம்மன் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு ஒரு ஒரு புது புது உலகத்தெல்லாம் இது பண்ணுறாரு, ஆனால் அவருக்காக கோயில் இருக்கா அப்படின்னு.
பிரம்மாவா இருக்காதீங்க.
நான் தான் முன்னாடி உட்காந்துட்டு இருந்தேன். இல்லை சார் அப்படின்னேன். பார்த்தீங்களா, அப்போ யாருக்கு நிறைய கோயில் இருக்குது? சிவன் கோயில் தான் இருக்குது, முருகன் கோயில் தான். அவங்களாம் ஆக்ஷன் கிங்கு, அந்த இடத்துல போயிட்டு நிற்பாங்க.
ம். ஓகே.
ஸோ நீங்கள் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா தான் உங்களோட கட்சி வளரும், போய் மக்கள் மத்தியில் நில்லுங்கன்னாங்க. இதுதான் முக்கியம். ஸ்டாலின் என்ன செய்கிறார்?
உதயநிதி என்ன பண்ணுறாரு, அமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த பாதிக்கப்பட்ட போது அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க. மக்கள்கிட்ட போனீங்கன்னா அவங்க ஜெயிச்சுட்டு போனவங்க தான் வந்து எங்களை பார்க்கவே இல்லைன்னுவாங்க. அந்த உங்களுக்கு பாட்டை பார்த்துட்ருக்கேன்.
ம். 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 ம்.
இப்போ நீங்கள் ஒன்றும் வேணாம், வடசென்னையை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக இந்த பிஜேபி வந்துட்டு இந்த வினோஜ் பி செல்வம் தான் ஜெயிப்பாரா அப்படிலாம் சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. சும்மா ஒரு கேமராவை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தொலைக்காட்சிக்காரன் சன் டிவியில் வேற ஒருத்தர் போயிட்டு கேட்டபோது, கொரோனா அந்த வந்தது எங்களை வந்துட்டு எவன் கண்டுக்கினா, இந்த சேகர் பாபு தான் கண்டுக்கினாரு, எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தாரு, அப்புறம் யாருக்கு ஓட்டு போட சொல்கிற நீங்கள்?
ம்.
நான் சொன்ன முடிஞ்சு போச்சு 30,000 ஓட்டில் அப்படின்னு. அப்படி தான் அவர் ஜெயிச்சார். இவ்வளோதான். மக்களை பொறுத்த வரைக்கும் யார் எங்களுக்காக நிற்கிறாங்க அப்படின்னு விஜய் அதனால தான் நான் நிற்பேன் நிற்பேன்னு நிற்பேன்னு சொல்லிட்டு அவர் உள்ளே படுத்துருவார், கதவு பூட்டிட்டு வர படுத்துடுறாராம்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்போ இதுதான் அரசியல், ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம்.
ம்.
ஸ்டாலின் இங்கெல்லாம் போய் நின்று இருக்காரு.
ம். ம்.
அப்போ தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்தில் அந்த மாதிரி ஒரு இதுன்னு உடனே கனிமொழி போய் நிற்குது. புரியுதுங்களா? ஒரு நாடாளுமன்ற உள்ள
ஸோ களத்துல இருக்காங்க. பிளஸ் அவங்களுடைய அந்த செயல் திட்டங்கள்லாம் போய் ம்.
இல்லை அதிகாரத்தை வச்சு அவங்க வந்துட்டு பண்ணுறாங்க பாருங்கன்ற நான்.
Okay, okay, okay.
அந்த அதிகாரத்தை வச்சுட்டு அவங்க தூரத்தில் இல்லை, அதான் ரொம்ப முக்கியம்.
Okay. ஓகே.
இப்போ ஜெயலலிதாவுக்கும் ஸ்டாலினுடைய அரசுகளுடைய மிகப்பெரிய வித்தியாசம் என்னன்னா, சில ஜெயலலிதா வந்துட்டு ரொம்ப களத்துக்குள்ள வரமாட்டாங்க. ஆனால் ஸ்டாலின் வந்துட்டு களத்துக்கு போயிடுறாரு, ஒரு பூட்டை போட்டுக்கிட்டு போயிடுறாரு.
ம்.
அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ம்.
அதனால் இவங்க மேலே வந்துட்டு இருக்கக்கூடிய அதிருப்தி விட 1000 தான் சொல்லு அப்படின்றவாங்க மக்கள். அங்கே வந்தாங்களா, நின்னாங்களா, ஏதோ கொடுத்தானா இல்லையா, அப்புறம் என்னய்யா அப்படி சொல்லிட்டு அப்படி போயிடுவாங்க ஜனங்க.
ம்.
அதுதான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைன்ற நான்.
இப்ப இப்படி எதிர் துருவத்தில் இருக்கக்கூடியவங்கலாம் இப்ப சேர்க்கிறார் இல்லையா EPS. அது எந்த அளவுக்கு ஒரு களத்துல எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
ஃபேஸ் சேவிங் தான்.
ம்.
பெரிய தோல்வி தோக்கிறதுக்கு, பெரிய தோல்வி அடையிறதுக்கு பதிலாக ஒரு சிறிய தோல்வி அடைவாங்க.
ம்.
தோல்வி எல்லா இடத்துலையும் அடைவாங்க, வைடு ஸ்ப்ரெட்டாக அடைவாங்க.
ம்.
ஒரு 40,000 50,000 வாக்கு வித்தியாசத்துக்கு பதிலாக ஒரு 30,000 வாக்கு வித்தியாசத்தில் தோப்பாங்க. அவ்வளோதான்.
சோ இப்போ டிஎம்கே உடைய இது விக்டரி கம்ஃபர்டபுளா இருக்குன்றீங்க.
டிஎம்கேனுடைய ஸ்ட்ரென்த்து கம்ஃபர்டபுளாக இருக்குது.
Strength. Okay. Okay.
டிஎம்கேனுடைய வெற்றி அப்படின்றது வந்துட்டு இவிஎம் இருக்குது, தேர்தல் ஆணையம் இருக்குது, எஸ்ஐஆர் இருக்குது, திருட்டுத்தனம் இருக்குது, கபட நாடகம் இருக்குது.
Okay, okay. SIR. ம். ம்.
எவ்வளோ தேர்தல் ஆணையத்தை வச்சு பண்ணல, சும்மா ஒன்றும் நேராக வரலையே. இப்போ ஏன் எடப்பாடி பழனிசாமி அவரோட போனாங்க? அமித்ஷா வந்து நம்மளுக்கு வெற்றியை பெற்று தருவாருன்ற ஒரு நம்பிக்கையில தான் போகிறாங்க. அவர் ஏன் இவங்ககிட்ட 56 சீட்டு கேட்குறாரு?
ம்.
நான் உனக்கு வெற்றியை பெற்று தரணும்னா எனக்கு நான் இதை கூட அப்படின்றாரு. அதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன இழுத்துட்டு இருக்குது. நீங்கள் கூட்டணி முடிஞ்சிச்சுன்றீங்க, அங்கே தொகுதி பங்கீடுன்னு முடியவே இல்லை. அதில் மறுபடியும் வர்றாரு நாளைக்கு. யார்?
பியூஷ் கோயல்.
ஃபியூஸ் பண்ண கோயல் வராரு. ஸோ நாளைக்கு வந்துட்டு அவர் பண்ண போகிறாரு. என்ன பண்ண போகிறாரு? இதே இது பண்ணுறான். அவங்க கேட்குற சீட்டு தரமாட்டேங்கிறாரு, அவங்களோட எண்ணிக்கைக்கும் அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா நீ ஒரு கபடிகார அரசியல்வாதி, நீ என்னை முழுங்க பார்ப்ப, நீ உன் இடத்துல மட்டும் ஜெயிச்சுக்கிட்டு என்னை வந்துட்டு கைவிட்டுற பார்ப்ப, அதனால் நான் உனக்கு 28 தான் கொடுப்பேன்.
ம். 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 ஓகே.
ஒரு தடவை 20 கொடுத்தா அப்போ 28 8 சீட்டு சேர்த்து தரேன்றாரு.
ம்.
56 கொடு அப்படின்றாங்க. உன் கூட வந்து எவன் சேர்ந்தானா அவனுக்கு நான் தர சீட்டு, நீ கொடுக்கக்கூடாது. நீ கொடுத்தானா அவன் ஆள் ஆகிடுவான், எனக்கு கீழே விடு நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர் ஆளு டிசைட் பண்ணுவார். கூட்டணிக்கு சீட்டை உனக்கு 3 சீட்டு 5 சீட்டுன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ OPSக்கு யார் உன்னுடைய கேண்டிடேட் அவனுக்கு நான் தர முடியாது.
ஓ!
புரியுதுங்களா எடப்பாடியினுடைய தன்னாக்கு? ஸோ எடப்பாடி என்னன்னா தன்னுடைய நிலையை தக்க வச்சுக்கிறதுக்கு அவர் சீட்டு ஷேரிங்கில் தான் வந்துட்டு இவருக்கும் அமித்ஷாவுக்கும் பெரிய மோதல் அப்போத்துலேருந்து நடந்துட்டு வருது. நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இது ஒன்றும் ஆட்சிக்கு வந்துட்டு கூட்டணி ஆட்சி, புடலங்க ஆட்சி, யார் முதல்வர் அதெல்லாம் கிடையாது. சீட் ஷேரிங்கில் தான் அவங்களுக்கு பிரச்சனையே.
ஓகே.
அந்த சீட் ஷேரிங்கில் தான் அவங்களுடைய மோதலே இருக்குது.
ஸோ 56 சீட்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்றீங்க. ஓகே.
ஆமாம்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.